கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குறைஞ்சி பார்த்தாலும் ஒரு 30-40 நாட்கள் ஆகியிருக்கும் என்று நினைக்கிறேன் நான் பதிவுகள் போட்டு. இதோ உங்களிடத்திலே இன்று நிறைய பதிவுகள் போட வருகை தந்திருக்கிறேன். இப்பொழுது நேரம் சரியாக விடியற்காலை 1:12. இன்று முடிந்த அளவிற்கு ஒரு 4-5 பதிவாவது பதிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அப்படின்னா குறைஞ்சி பார்த்தாலும் ஒரு 3 மணி நேரம் பேசினா தான் அதை பதிவு பண்ண முடியும். அதாவது விடியற்காலை 4 மணி வரைக்கும் பதிவுகளை ரெடி பண்ண வேண்டும் என்று நினைத்து விட்டேன். முதலாவதாக கேள்வி பதிலுக்கு நேரடியாக செல்வோம். நம் கன்னி தெய்வ உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கம். கன்னிமுக்கு ஒவ்வொரு அறையில் உள்ளது. இதில் எந்த அறையில் கன்னிமுக்கை எடுத்து வணங்குவது? இப்படிக்கு உங்கள் முத்துராஜ் சிவதாங்கல் என்று கேட்டிருக்கிறார். அதாவது ஒரு வீடுன்னு இருந்தால் 4 ரூம் இருக்கும், இல்லை 2 ரூம் இருக்கும். எந்த ரூமில் குடும்பம் நடத்தாமல் தனியாக இருக்கிறது என்று உங்கள் மனதிற்கு தெரியும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குடும்பம் நடத்தாமல் அந்த ரூம் சுத்தமாக இருக்கும் அப்படின்னா அந்த ரூமில் கன்னி தெய்வத்திற்கு அந்த கன்னிமுக்கை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். மகிழ்ச்சி உறவே, அருமையான கேள்வி. சிம்பிளாக பதில் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். உங்களுக்கு எந்த ரூம் சுத்தமாக இருக்குன்னு தோணுதோ அந்த ரூமை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்தபடியாக கலைவாணி என்பவர் ஒரு கேள்வி கேட்டு எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. ஆகஸ்ட் 16 அன்று என் கனவில் என் குடும்பத்தார் அனைவரோடும் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களோடு தரையில் அமர்ந்து வாழை இலையில் விருந்து சாப்பிட்டேன் அண்ணா. அண்ணி அவர்கள் சமையலறையில் இருந்து சூடாக உணவை தயாரித்து தருகிறார்கள். நான் என் குடும்பத்தார் இந்த விழாவில் கலந்து கொண்ட பிறகாவது கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகளை உணர்ந்து அவர்களை முறைப்படி எடுத்து வணங்க முன்வர வேண்டும் அண்ணா. என் கனவிலேயே நினைத்துக் கொள்கிறேன். அத்தைகளின் விழாவிற்கு வர முடியாத ஏக்கம் இவ்வாறு கனவாக வெளிப்பட்டதா அண்ணா? நான் இதனை அத்தைகளின் ஆசீர்வாதம் என்றே கருதுகிறேன். ரூபினிசா லைசால் அத்தைகள் துணை என்று கூறியிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 15, அதாவது ஆடி 30 வரும். சில வருடங்களில் மட்டும்தான் 14ஆம் தேதி வரும். அதிகமாக ஆகஸ்ட் 15 தான் வரும். உங்களுக்கு ஆகஸ்ட் 16 அன்று கனவில் தெரிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சியான விஷயம்தான். அதுவும் நம் வீட்டில் இருந்து வாழை இலை போட்டு நீங்கள் விருந்து சாப்பிட்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அத்தைகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் பொருள். ஆகவே 100% நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபட நான் ஆசீர்வதிப்பதை விட அத்தைகளின் ஆசீர்வாதம் மிக மிக அவசியம். நீங்கள் நினைத்தால் போதும் உங்கள் கன்னி தெய்வம் வந்து விடுவார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து காலனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து இந்த உயிரை பெற்று உங்கள் இல்லத்தில் வந்து உங்களை வாழ வைப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம்.
அன்பானவர்களே, ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுவது எவ்வளவு முக்கியமோ அதே போன்று அந்த கன்னி தெய்வத்தை பாதுகாப்பது மிக மிக அவசியம். நாம் கன்னி தெய்வத்தை எடுத்துவிட்டோம், அந்த கன்னி தெய்வம் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதற்காக ஊதாரித்தனமாக, அசால்ட்டாக தேவையில்லாத நபர்களை உள்ளே கொண்டு வந்து விட்டுவிடக்கூடாது. உங்கள் தெய்வத்தை நீங்கள் வணங்குங்கள், நீங்கள் வழிபடுங்கள், நீங்கள் வெற்றியடையுங்கள். இதுதான் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பொதுவாக நாம் நம் கன்னி தெய்வத்தின் அருளை பிறரும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே, பெற்றுக்கொள்ளட்டுமே என்ற எண்ணத்தோடு நீங்கள் வழிபட வேண்டாம். முதலில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஊதாரித்தனம் என்று கூறியது எதற்காக என்றால், அது ஒரு கடினமான சொல்தான், இருந்தாலும் எதற்காக என்றால், சுத்தமில்லாமல் கன்னி தெய்வத்தின் விளக்கை தொடுவதோ, சுத்தமில்லாமல் கன்னி தெய்வத்தின் தீபங்களை தொடுவதோ, சுத்தமில்லாமல் கன்னி தெய்வத்தின் விபூதியையோ இல்லை அந்த பதியில் இருக்கக்கூடிய எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் சரி, சுத்தமில்லாமல் ஊதாரித்தனமாக தொடக்கூடாது. பல இடத்திற்கு சென்று வந்திருப்பீர்கள், வேலைக்கு சென்று வந்திருப்பீர்கள், வீட்டிற்கு சென்று கைகால் முகத்தையோ இல்லை மேல் கழுவியோ வேறு துணியை அணிந்து கொண்டு அழுக்கு துணியோடு சென்று அதில் நின்று வணங்காமல், அதாவது உடனே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டக்கூடாது, அப்போ தெய்வம் சுத்தத்தை தான் விரும்புதா, அழுக்க விரும்பாதான்னு. <laughs> அது அப்படி அல்ல. தெய்வம் நம் மன சுத்தத்தை மட்டும்தான் விரும்புகிறார்கள். நம்மை சுற்றியுள்ள உடல் சுத்தத்தை அவர்கள் விரும்புவதில்லை, அது ஒரு மேட்ரே இல்லை. ஆனாலும் நாம் கன்னி தெய்வத்திடம் செல்லும் பொழுது நம் மனதை, நம் இருதயத்தை எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு உடலையும் சுத்தம் செய்து சென்றால் மிகச்சிறப்பு. நான் எப்படி வேணாலும் கண்ணியை தொடுவேன், நான் எப்படி வேணாலும் செய்வேன் என்கிற எண்ணம் வேண்டவே வேண்டாம். நான் பேசுவது அனைத்தும் கன்னி தெய்வத்தின் பேச்சாக எண்ணி நீங்கள் வழிபட்டு வந்தால் 100% நீங்கள் வெற்றியடைவீர்கள். நீங்கள் வெற்றியடைவதற்காகத்தான் இந்த பதிவு, இந்த பயணம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலளிப்போம். முப்படாதி என்பவர் கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை ஐயா, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். நாங்கள் சிறிய காமாட்சி விளக்கு வைத்து கும்பிட்டோம். உங்கள் பதிவை பார்த்த பின்பு 4 முக விளக்கு வைத்து கும்பிடுறோம். 4 முக விளக்கு வாங்கி வந்த அன்று என் கனவில் சேலை உடுத்திய பெண் அம்மாவிற்கான விளக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள். பதில் கூறுங்கள் ஐயா என்று கூறியிருக்கிறீர்கள். அதாவது இதற்கு முன்பாக நீங்கள் வழிபட்ட வழிபாடில் 2 விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று, ஏதாவது ஒரு தெய்வங்கள், அம்மன் தெய்வங்கள் வந்திருக்கலாம். இல்லை என்றால் ஒரு சாத்தான் கோளாறுகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த தீபத்தை நின்று அழகாக ரசித்து பார்ப்பதாக இருந்தால் அது ஒரு அம்மனாக கூட இருக்கலாம்.
இதுவரைக்கும் நமக்கு ஏற்றிய தீபம் இப்பொழுது கன்னி தெய்வத்திற்கு ஏற்றிருக்கிறான் இந்த பிள்ளை என்று வியப்பாக பார்த்திருக்கலாம். ஆனால் வருத்தப்பட மாட்டார்கள். அவர்களை வணங்க லட்சோப லட்ச கோடோட கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வணங்குவார்கள். நீங்களும் கோயிலுக்கு சென்று அவர்களை வணங்கலாம். இல்லை உங்கள் வீட்டிலே இன்னொரு புறம் ஒரு இடத்தை அமைத்து அந்த தெய்வங்களை வைத்து வழிபடலாம். ஆனால் சாத்தானாக இருந்தால் நிச்சயமாக அதில் துள்ளும், குதிக்கும், ஆடும், ஏதாவது ஒரு சேட்டையை பண்ணும். ஆனால் உங்கள் கனவிற்கு சேட்டையாக தெரியவில்லை என்றால் தெய்வமாக நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி நிரோதா என்பவர் கேட்டிருக்கிறார். ஐயா வணக்கம். என் அப்பா கூட பிறந்த அக்கா விவரம் தெரியாத வயதில் அம்மையால் இறந்துவிட்டார். அவர்களை அப்பா வீட்டில் கும்பிட்டு வருகிறோம். சரியாக கும்பிடுகிறோமா என்று சந்தேகம் இருக்கிறது. அவங்க என் மேல் தெய்வமாக வருகிறார்கள் என்று குறிவார்த்த இடத்தில் சொன்னார்கள். அதற்குத்தான் நான் தகுதியுடையவளா என்று எனக்கு தெரியவில்லை. நான் இப்பொழுது என்ன பண்ண வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒன்றுமே பண்ண வேண்டாம். அந்த தெய்வத்தை உண்மையாக முழு மனதோடு நீங்கள் வழிபட்டு வாருங்கள். அந்த தெய்வம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார்கள். ஒரு விஷயம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்காமலேயே அவர்கள் உங்கள் உடம்பில் வருகிறார்கள் என்றால் நீங்கள் சிறிது சந்தேகப்படத்தான் வேண்டும். முறைப்படி எடுத்து வருவது என்பது சரி. முறைப்படி எடுக்காமல் ஒரு கன்னி தெய்வம் ஒரு உடம்பை தேர்ந்தெடுத்து வருகிறார்கள் என்றால் அது சரியல்ல, நிரந்தரமும் அல்ல. சிறிது காலத்தில் அது உடம்பை விட்டு விலகி விடுவார்கள். பின்பு அவர்களை நீங்கள் காண்பது என்பது மிக மிக அரிது. ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும் என்றால் முறைப்படி எடுத்து வழிபடுங்கள். முறைப்படி எடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் சாதாரணமாக வைத்து வழிபடுங்கள், தவறில்லை. இன்று ஒரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருந்தால் அதை நான் சேவ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை, அது அந்த கேள்வி வரும்போதே அதை நான் சொல்கிறேன், அதான் சரியாக இருக்கும். அடுத்தபடியாக 336வது பதிவை பார்த்துவிட்டு முருகன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எங்கள் கன்னி தெய்வம் இப்போ கனவில் வந்தாலும் வேற ஒரு 12 வயசு பொண்ணு ரூபத்தில் தான் வருவாங்க. அப்பா ஏன் அப்பா சொல்லுங்க ப்ளீஸ், கன்னி தெய்வம் துணை, ரூபனிசா லைசால் அம்மா துணை என்று கூறியிருக்கிறார். எந்த பிள்ளையின் உருவத்தில் வந்தால் என்ன, கன்னி பிள்ளையாக வருவதாக இருந்தால் அது கன்னி தெய்வம்தான். ஆகவே கலங்க வேண்டாம். இது அடுத்தவர் வீட்டு பிள்ளையே, இது அப்படி என்றால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒரு உருவத்தை காட்ட வேண்டும், அந்த உருவம் உங்களுக்கு அந்த குழந்தை போன்று தெரியலாம். ஆகவே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மீண்டும் முருகன் சாண்டல் அவர்கள் அடுத்த கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். அப்பா, உங்கள் பதிவை கேட்கும் போதெல்லாம் எனக்கு கொற்றாவியும் கண்ணீரும் வருகிறதப்பா, ஏன் எதற்கு என்று தெரியவில்லை அப்பா, சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார். கண்ணீரும் கொட்டாவியும் வருகிறதென்றால் அது நேரடியாக பார்த்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். பெருமைக்காக அது கன்னியாக இருக்கும் என்றெல்லாம் நான் கூறவே மாட்டேன். அதற்காக உங்களை பயமுறுத்தவும் மாட்டேன். பயப்பட தேவையும் அல்ல. உங்களுக்கு என்னுடைய குரலை கேட்கும் பொழுது அந்த செல்லை அணைத்துவிடு என்று கூறியது போல் தோன்றினால் அதில் தவறு இருக்கலாம். ஆனால் கண்ணீர் வருகிறது. கண்ணீர் வருவதில் நான் சந்தேகப்பட மாட்டேன். ஆனால் கொட்டாவி வந்தால் எனக்கு சிறு சந்தேகங்கள் உண்டு. ஏனென்றால் கன்னி அவ்வளவு எளிதாக கொட்டாவி விடுவதில்லை. ஒருவேளை கன்னி தெய்வமே வந்து கொட்டாவி விடுவதாக இருந்தாலும் நீங்கள் முறைப்படி எடுத்திருக்கிறீர்களா என்பது முக்கியம். ஆகவே நீங்கள் யார் என்று தெரியவில்லை. என் நம்பர் நம்மளுடைய சேனலில் உள்ள இருக்குது. எல்லா பதிவையும் முதல்ல பாருங்கள். பிறகு என் நம்பரை தேர்ந்தெடுத்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக ஃபோனை நான் எடுப்பது என்பது மிகவும் அரிது. ஆகவே வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயரையும் கன்னி தெய்வம் என்ற வார்த்தையும் உங்கள் ஊர் பெயரையும் போட்டு விடுங்க. நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்வேன். அடுத்தபடியாக 338வது பதிவை பார்த்து நாகமுத்து என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை ஐயா, என் மாமியாருக்கு பெண் குழந்தை பிறந்து 41 நாட்களில் கன்னி தெய்வமாக ஆகிவிட்டது ஐயா, இது கன்னி தெய்வமா ஐயா என்று கேட்டிருக்கிறார். <laughs> உங்கள் வாயிலேயே கன்னி தெய்வம் ஆகிவிட்டது என்று வந்திருக்கிறதே. நிச்சயமாக கன்னி தெய்வம். அந்த தெய்வத்தை வழிபட உங்கள் மனைவியிடம் கூறுங்கள், உங்கள் மனைவியின் சகோதரர்களிடம் கூறுங்கள், முறைப்படி எடுத்து வழிபடச் சொல்லுங்கள். அங்கே நீங்கள் சென்று வணங்குங்கள். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் உங்கள் மாமியாரின் குழந்தை என்பது உங்கள் மனைவியின் சகோதரி. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் 100% வாழ வைப்பார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். 337வது பதிவை பார்த்துவிட்டு மீண்டும் முருகன் சாண்டல் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். அப்பா, சொந்த வீட்டு இருந்தும், ஓ சொந்த வீடு, அதை வீட்டு அப்படின்னு போட்டார். சொந்த வீடு இருந்தும் என்னால் எங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்க முடியவில்லை, ஏன்னு தெரியவில்லை அப்பா, ஏதோ ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறதப்பா. தடங்களை எல்லாம் தட்டி தூக்கி அடித்து தூசி தட்டுவது தானே நம் வேலை. இதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக எழுந்து கவலைப்படக்கூடாது. இங்கே எத்தனையோ குழந்தைகள் சொந்த வீடு இல்லாமல் தகராறு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்றா இரண்டா சொல்ல வாய் கூசுகிறது, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு சொந்த வீடு வந்து விடாதா, ஒரு மண் குடிசை வந்து விடாதா, ஒரு ஓலை வீடு வந்து விடாதா, நாம் கன்னி தெய்வத்தை எடுத்து விட மாட்டோமா என்றெல்லாம் ஏங்கி நிற்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனையோ இருக்கிறது. ஆனால் சொந்த வீடு இருந்தும் எடுக்க முடியவில்லை என்று கூறுவது நம்மிடம்தான் தவறு இருக்கிறதே தவிர தெய்வத்திடம் இல்லை. ஆகவே துணிந்து போராடுங்கள். கன்னி தெய்வத்தை எடுத்துத்தர கன்னி தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் சத்தியமூர்த்தி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. உங்கள் கொள்கை மிகவும் அற்புதம். கன்னி தெய்வம் அம்மாவுக்கு இவ்வளவு கொள்கையோடு செய்யும் உங்கள் பதிவுகள் இன்னும் மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்ற லைசால் ரூபினிசா அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெற அடுத்த வருடம் ஆடி கண்டிப்பாக அத்தைகளிடம் ஆசீர்வாதம் பெற வருகிறேன். கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். யார் இந்த சத்தியமூர்த்தி என்று தெரியவில்லை. தாராளமாக வாருங்கள். இது உங்களுக்கு 100 வருட அழைப்பு. மகிழ்ச்சி. வரும்பொழுது நீங்கள் எதையும் கொண்டு வர வேண்டாம். காணிக்கையோ தட்சணையோ இல்லை இங்கு நன்கொடையோ எதுவும் வாங்குவதல்ல. ஆகவே மனதார வாருங்கள், வந்து வணங்கிச் செல்லுங்கள், வாழ்வில் எல்லா நலத்தையும் பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். சுப்பு விக்கி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். நடக்கும் செயலை முன்பே உணர்த்தும் என் இனிய அக்கா, கன்னி தெய்வங்களின் திருவருள் பெருகட்டும், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன் என்று கூறியிருக்கிறார். அவர்களுடைய கன்னி தெய்வத்தை அவர் உற்சாகமாக கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, 100% உண்மை. ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்துவிட்டால் ஒரு சில காலகட்டங்களுக்கு பிறகு அனைத்தையும் அவர்கள் உங்களுக்கு நிரூபிப்பார்கள். ஒன்று, ஒரு உடம்பை தேர்ந்தெடுத்து வருவார்கள். உடம்பு இல்லை என்றால் கனவிலேயோ இல்லை சும்மா உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட மனதில் தோண வைப்பாங்க. 100% உங்களை வாழ வைப்பதற்காக அவர்கள் போராடி கொண்டு தான் இருப்பார்கள். சிலருடைய எண்ணங்கள், நாம் கன்னி தெய்வத்தை எடுத்து விட்டோம், இன்னும் கன்னி தெய்வம் வரவில்லையே என்று நினைக்கிறார்கள். மிகப்பெரிய தவறு. எப்பொழுது கன்னி தெய்வத்தை எடுத்து விட்டாயோ அப்பொழுதே அவர்கள் அந்த இல்லத்திற்குள் வந்து விடுகிறார்கள். உன் உடல் என்ற இல்லத்திற்குள் அவர்கள் வர வேண்டும் என்றால் அதற்கான உடம்பு தேவை. எல்லோருடைய உடம்பிலும் ஏற வேண்டும் என்றால் அது பேய்கள் ஏறும், தெய்வங்கள் ஏறுவதில்லை. தெய்வங்களுக்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆகவே அந்த கன்னி தெய்வத்திற்கென்று பிறந்த ஒரு குழந்தை பிறந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் அந்த உடம்பை தேர்ந்தெடுத்து வருவார்கள். இதற்கென்று ஒரு தனி தலைப்பே போட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன், பார்க்கலாம். அடுத்த கேள்வி யார் அனுப்பியிருக்கான்னு தெரியல, இருந்தாலும் வாசிக்கிறேன். பல தலைமுறைக்கு முற்பட்ட கன்னி தெய்வங்கள் இருப்பதாக கனவில் வருகிறது. அவர்கள் கூறும் ஊரில் என் முன்னோர்கள் வாழ்ந்ததாக யாருக்கும் தெரியவில்லை. 4வது தலைமுறை தாத்தாவின் குடும்பத்தினர், என் மாமனாரின் தாத்தா பாட்டி தவிர அவர் அப்பா அம்மா உடன் பிறந்தோர் ஊர் தெரியவில்லை. அப்படி இருக்க என் கனவில் வந்த ஊர் என் முன்னோர் வாழ்ந்த இடம் மற்றும் எங்கள் குலதெய்வம் கன்னியம்மா அங்கு இருப்பதாக உணர்கிறேன். ஆனால் அவரின் பெற்றோர் மற்றும் வயது தெரிந்தால் மட்டுமே முறைப்படி அமைத்து பதியமைத்து வணங்க முடியுமா? பூஜை வைத்து அழைக்கும் போது குடும்பத்தினரால் அழைக்க முடியலை என்றால் வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் தெய்வத்தை அழைத்து பதியமைத்து பிறகு அவரவர் விருப்பம் போல் வந்து வணங்கச் சொல்லலாமா? பதில் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். கேட்டவர் யார் என்று எனக்கு தெரியவில்லை, இருந்தாலும் அதற்கான பதில் தருகிறேன். மீண்டும் அவர் தான் ஏதோ ஒன்று போட்டிருக்கிறார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் ஒரு நிமிஷம். 4-5 தலைமுறைக்கு முற்பட்ட கன்னி தெய்வங்கள் பெற்றோர் பெயர், கன்னி பெயர், வயது தெரியாது. நாங்கள் காலன் போக்கு விட்டு கன்னியை எடுத்து வணங்கலாமா? நாங்கள் மட்டும் பதியமைத்த பிறகு உறவுகளை அவரவர் விருப்பம் போல் வணங்கச் சொல்லலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். அற்புதமான கேள்வி. நான்கல்ல 40 தலைமுறையானாலும் நீங்கள் இதே மனதோடு உறுதியோடு அந்த தெய்வத்தை வேண்டி விரும்பி எடுக்க நினைத்தால் 100% அந்த தெய்வம் உங்கள் இல்லத்திற்குள் வருவார்கள் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
எத்தனை தலைமுறை ஆனால் என்ன, எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த தெய்வம் நிச்சயமாக வரும். தன் பிள்ளை தன்னை நினைக்க வேண்டும் என்பதற்குத்தானே 4 தலைமுறை 5 தலைமுறை ஆனாலும் உன்னை நினைக்க வைத்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அது சாதாரணப்பட்ட விஷயமா? உனக்கு தெரியுமா? முகம் தெரியுமா? இல்லை அது எப்படி பிறந்துச்சு, எப்படி இறந்துச்சு, யார் வயிற்றுல பிறந்துச்சு, அந்த பிறந்தவங்க பேர், ஊர், தெருவு, வீடு எதுவுமே இப்போது இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் உன்னை தேடி அந்த தெய்வம் வந்ததனால்தான் உனக்கு இந்த விஷயங்கள் தோன்றியிருக்கிறது. உனக்கு கனவிலேயோ இல்லை எந்த ஒரு ரூபத்திலேயோ வருகை தந்து உன்னை அது தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த மகள்தான் நமக்கு விளக்கேற்றப் போகிறாள், இந்த மகள்தான் நமக்கு வழிகாட்டியாக இருக்கப் போகிறாள் என்று. நீ வழிகாட்டியாக இரு, உன் வழியையே அவர்கள் காட்டி உன்னை மிகப்பெரிய இடத்திற்கு சென்று விடுவார்கள். விதி என்ற ஒரு எழுத்தை மதி என்ற சொல்லால் வென்றிட முடியுமா என்றால் கன்னி தெய்வம் இருந்தால் வென்றிட முடியும் என்று தான் கூறுவேன். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தவன் நான். அத்துணை பிரச்சனைகளையும் தவிடுபொடியாக்கி இன்று ஒரு தனி, எப்படி சொல்லுவது, தனிக்காட்டு ராஜாவாக என்னை வலம் வர வைத்திருக்கிறார்கள் என்றால் அது கன்னி தெய்வம் தான். மகிழ்ச்சி உறவே, ஒரு பதிவே இன்னைக்கு ரொம்ப நேரம் பேசியது போன்று இருக்கிறது. இன்னும் 4-5 பதிவு ரெடி பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். நேரம் சரியாக 1:28. மீண்டும் தன்ஷிகா சிவபாலன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை அண்ணா, கன்னி பெட்டியை நாம் வருடத்திற்கு ஒரு முறை பூஜை அன்று கன்னி பெட்டியில் தூசி இருந்தால் தண்ணீர் வைத்து கழுவலாமா என்று கேட்டிருக்கிறார். அழகாக செய்யலாமே, அருமையாக செய்யுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு அதை சுத்தமாக வைக்க முடியும் என்று தோன்றுகிறதோ அந்த அளவுக்கு செய்யுங்கள். ஆனால் அந்த கன்னி தெய்வத்தின் பதி தேங்காயில் எடுத்திருக்கப்பட்டிருக்கிறது உங்கள் வீட்டில், என் மூலமாக தான் எடுத்தீர்கள். ஆகவே அந்த தேங்காயை கண்ட இடத்தில் இறக்கி வைத்து விடாதீர்கள். அது புனிதமானது. அந்த தேங்காய் நமக்கு மிகவும் முக்கியமானது. பிறருடைய கண்ணுக்கு அது தேங்காயாக தெரியும், ஆனால் கன்னியின் ஒரிஜினல் இருக்கக்கூடிய இடமே அந்த தேங்காய் தான். மகிழ்ச்சி உறவை மீண்டும் ரோஜா பிரபா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னியம்மா துணை. ஐயா, நான் ரோஜா பிரபா. நான் உங்கள் பதிவுகளை, அவங்க எழுத்துப்பிழை இருக்கிறது, நான் இதை தவறாக வாசிட்டா தப்பாக நினச்சிறாங்க. உங்கள் பதிவுகளை 2 நாளாக பார்க்கிறோன், பார்க்கிறேங்கிறதுக்கு பார்க்கிறோன்னு போட்டிருக்காரு. எனது வீட்டில் என் மாமனார் வகையில் ஒரு கன்னி எனக்கும் என் வீட்டுக்கும் துணையாக இருப்பதாக கோடாங்கி சொன்னார். அதன் பின்பு நான் விளக்கு ஏற்றி வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இன்று வரை 3 வருடம் ஆயிற்று. முதல் வருடம் தீபம் போட்டேன், இரண்டாவது வருடம் கன்னிப்பெட்டியை வைத்தேன், மூன்றாவது வருடம் சேலை வளையல் கண்ணாடி சீப்பு வைத்தேன். ஆனாலும் எனக்கு ஒரு கவலை, எனது கணவர் குடித்துக்கிட்டே இருக்கார், என்னை கஷ்டப்படுத்துகிறார். உங்களால் உங்கள் ஆலோசனை கேட்டு எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. அத்தைகள் காப்பாற்றுவார்கள் என்று. கன்னி அம்மா போற்றி போற்றி. அன்பு ரோஜா பிரபா அவர்களே, இதை நான் என்னவோ தெளிவாக வாசிச்சிட்டேன், அதனால் நீங்கள் தெளிவாக அனுப்பிட்டதான் நினச்சிடாதுங்க. அவ்வளவும் தப்பு தப்பாக அனுப்பியிருக்கீங்க எழுத்தில். அது மட்டும் இல்லை, எல்லாம் ஒரே கூட்டெழுத்தாக எழுதியிருக்கீங்க. எவ்வளோ கஷ்டம் அது வாசிக்கிறது என்பது. ஆகவே நீங்கள் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எழுதாண்டா, உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் எழுதுங்க, அப்படி இல்லைன்னா வாய்ஸில் பேசி அனுப்புங்க, அதை நான் பேசி அனுப்பிடுவேன். மகிழ்ச்சி அன்பு உறவுகளே, ரொம்ப நாளுக்கு பிறகு நாம் இங்கே சந்தித்திருக்கிறோம். நம்முடைய பதிவு இனி தொடர்ந்து வர வேண்டும் என்று நான் வணங்கக்கூடிய அத்தைகளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நிறைய கன்னி தெய்வங்களை எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிறைய நபர்கள் எடுத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இடையிலெல்லாம் சேலத்தில் சென்று கன்னி தெய்வத்தை எடுத்திருந்தார்கள், பார்த்து வந்தேன். ராம்நாடில் எடுத்திருந்தார்கள், பார்த்து வந்தேன். கோவில்பட்டியில் எடுத்திருந்தார்கள், பார்த்து வந்தேன். ராஜபாளையத்தில் எடுத்திருந்தார்கள், பார்த்து வந்தேன். இப்படி பல்வேறு இடங்களுக்கு சென்று அந்த கன்னி தெய்வங்களை பார்த்து முறைப்படி உள்ளே வந்திருக்கிறார்களா என்பதை அறிந்து அவர்களை வணங்க வழிபட்டு வாழ்வில் நலமோடு வாழ வழிகாட்டி இருக்கிறேன் என்பதை நினைத்து பார்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் பல கன்னி தெய்வங்களை எடுத்து கொடுக்க காத்திருக்கிறேன், வழிகாட்ட காத்திருக்கிறேன். மகிழ்ச்சி உறவுகளை, மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.